நவம்பர் இருபத்தி ஆறு இந்திய அரசமைப்பு சட்ட நாள். இந்த நாளில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு அவர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டம் புதிய இந்தியாவை கட்டமைப்பு செய்து வருகிறது. சாதிய பாகுபாடுகளற்ற, பாலின பாகுபாடுகளற்ற, ஒடுக்குமுறைகள் இல்லாத, சுரண்டல் இல்லாத ஒரு சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதுதான் அந்த மாமனிதரின் கனவாகும். அந்த கனவை நனவாக்குகிற ஒரு மகத்தான ஆவணம்தான் இந்திய அரசமைப்பு சட்டம். அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் உள்ளது. அதை உணர்ந்து ஆண்டுதோறும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சட்ட அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு உறுதிமொழி ஏற்று வருகிறோம். அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் இன்று அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என உறுதியேற்கும் மாநாடு நடைபெறுகிறது. மதுரையில் நடைபெறும் இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக வருகை தந்துள்ளேன். சனாதன சக்திகளால், மதவாத சக்திகளால், சாதியவாத சக்திகளால் இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு பேர் ஆபத்து சூழ்ந்துள்ளது. ஆகவே அதிலிருந்து நாட்டையும் மக்களையும் அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்க அனைவரும் உறுதியேற்போம். இன்று எஸ்ஐஆர் என்கிற நடைமுறை, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது தமிழ்நாடு உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்களில் நடைமுறையில் உள்ளது. தேர்தல் ஆணையம் அதை தீவிரப்படுத்தி வருகிறது. கடந்த காலங்களில் எஸ்ஐஆர் அவ்வப்போது நடைபெற்றிருக்கிறது என்று தேர்தல் ஆணையமே சொல்லுகிறது என்றாலும் அது பெரிய அளவில் பேசுவது பொருளாக மாறியதில்லை. இந்த முறை தேசிய அளவில் இது குறித்த விவாதம் நடைபெறுகிறது. அதற்கு காரணம் அவர்கள் பின்பற்றுகிற அணுகுமுறைகள் தான், உத்திகள் தான். இது வெறும் வாக்காளர் பட்டியல் சீராய்வாக மட்டுமே இல்லாமல் இந்திய குடிமக்களின் குடியுரிமையை சீராய்வு செய்கிற ஒரு நடைமுறையாக இருக்கிறது. தேர்தல் ஆணையத்திற்கு அந்த அதிகாரம் இல்லை என்றாலும் கூட தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி பாஜக அரசு ஒவ்வொரு குடிமகனின் குடியுரிமையையும் சோதனைக்கு உள்ளாக்கி இருக்கிறது, சீராய்வுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஆகவே இது கோடிக்கணக்கான மக்களின் குடியுரிமையை பறிக்கும், நாடற்றவர்களாக அறையும் அடைத்து வைக்கும் கொடுமையும் அரங்கேற்றப்படும். ஆகவேதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த எஸ் ஐ ஆர் என்கிற நடைமுறையே கூடாது, வழக்கமான சம்மரி ரிவிஷன் என்கிற வாக்காளர் சீராய்வு நடைமுறையே போதும் என்று வலியுறுத்துகிறோம். அண்மையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி சென்னையில் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். ஜனநாயக சக்திகள் தேசிய அளவில் இந்த நடைமுறைக்கு எதிராக ஒருங்கிணைய வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறோம்.
அதிமுகவில் அம்மாவின் ஜெ எம்ஜிஆர் விசுவாசியாக இருந்தவங்க எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க. இப்போ எம்எல்ஏ பதவி கூட நீங்கள் செங்கோட்டையன் வந்து பதவி விலகியிருக்காரு.
திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் ஒரு மூத்த தலைவர். அவருக்கு ஒரு நெடிய அனுபவம் உள்ளது. அவர் வெளியேறும் நிலை அதிமுகவுக்கு ஏற்பட்டிருப்பது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சரி, அதிமுகவுக்கும் சரி ஒரு பின்னடைவாகத்தான் இருக்கும். தனிப்பட்ட முறையிலே தன்னிச்சையாக திரு செங்கோட்டையன் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருந்தால் அதிலே நாம் எந்த கருத்தையும் சொல்வதற்கில்லை. ஆனால் இதன் பின்னணியில் பாஜக, ஆர் எஸ் எஸ் ஆகிய அமைப்புகளின் கைகளும் நீண்டிருக்குமா என்கிற கேள்வியும் எழுகிறது. ஏற்கனவே அவர் பாஜகவினர் தான் என்னை டெல்லிக்கு அழைத்தார்கள் என்று ஒப்புதல் வாக்குமூலம் கூறிய கூறியிருக்கிறார். நான் தொடக்கத்திலிருந்து ஒரு கருத்தை பதிவு செய்து வருகிறேன். அதிமுகவை பலவீனப்படுத்துவதை ஒரு செயல் திட்டமாகவே கொண்டு பாஜக செயல்பட்டு வருகிறது. அது அதிமுகவுக்கும் நல்லதல்ல, தமிழ்நாட்டு அரசியலுக்கும் நல்லதல்ல என்று கூறி வருகிறேன். இப்போதும் எனக்கு அந்த ஐயம் இருக்கிறது. அதிமுக தலைமை இது குறித்து தீவிரமாக சிந்திக்கும் என்று நான் நம்புகிறேன்.
சார், தமிழ் மொழி பற்று எங்களுக்கு பாடம் எடுக்க வேணாம்னு சொல்லி governer முதலமைச்சர் கண்டனம் தெரிவித்தார்.
ஆளுநர் திரும்ப திரும்ப தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு எதிராகவும் திராவிட அரசியலுக்கு எதிராகவும் கருத்துக்களை சொல்லி வருகிறார். முரண்பாடுகளை தமிழ் மக்களுக்கு இடையில் உள்ள பாகுபாடுகளை வைத்து அரசியல் முரண்பாடுகளை வளர்த்து வருகிறார். அவரை திரும்ப பெற வேண்டும் என்று இந்திய ஒன்றிய அரசுக்கு நாம் பலமுறை வலியுறுத்தி இருக்கிறோம். ஆனால் அவரை பயன்படுத்தி இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் குழப்பத்தை ஏற்படுத்துவது கவலை அளிக்கிறது. ஆளுநரின் கருத்தை முதல்வர் கண்டித்திருப்பது வரவேற்கத்தக்க ஒன்று. அதை வழிமொழிகிறோம்.
ஓபிஎஸ் தரப்புல இருந்து ஒருத்தர் வந்து டிஎம்கே பேசியிருந்தாரு. செங்கோட்டையன் தவெகவுக்கு போறதா வந்து ஓபிஎஸ் தரப்புல இருந்து ஒருத்தர் போய் டிஎம்கே சேர்ந்திருக்காரு. செங்கோட்டையன் வந்து தவெக போறதா ஒரு தகவல் வருது. அதிமுக இருந்து விலகுறவங்க எல்லாருமே தி திமுக தவெக வேற மற்ற கட்சிக்கு போகும்போது அதிமுக வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பலம் பெறுமா?
இது குறித்து நீங்க அதிமுக தலைவரிடம் தான் கருத்து கேட்க வேண்டும். சுதந்திர போராட்ட வீரர் திரு பொல்லான், மறைந்த தியாகி பொல்லான் அவர்களின் நினைவு மணிமண்டபத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைத்திருப்பது மகிழ்ச்சி அளித்தது அளிக்கிறது. மாண்புமிகு முதல்வருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எமது நன்றியை உரித்தாக்குகிறோம்.